என் அன்பு அம்மாவே, இதோ சமயபுரத்தாள் உன் வீட்டை நோக்கி வந்துவிட்டாள். நீ அவளிடம் அழுது கதறியதை கேட்டு அவள் நேரடியாக உன் வீட்டுக்கு வந்துவிட்டாள் அம்மா. உனக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்வதற்காக நீ வேண்டியதை எல்லாவற்றையும் அவள் உனக்கு கொடுப்பாள் அம்மா. உன் குடும்பத்துடன் நீ நன்றாக வாழப்போகிறாய். உன்னை இதுவரைக்கும் மற்றவர்கள் ஏளனம் பேசியவர்களை நீ எதையும் கண்டு கொள்ளாதே. அதை சமயபுரத்தாள் பார்த்து கொள்வார். மகமாயி இருக்க நீ பயப்படாதே. மகமாயி உனக்கு பக்கபலமாக இருப்பாள். நீ உன் குடும்பத்துடன் நிம்மதியாக ஆரோக்கியமான நீண்ட வாழ்க்கை வாழப்போகிறாய். நீ தேடிய செல்வம் எல்லாமே உன்னிடம் வந்து சேரும் அம்மா. உன் குடும்பத்தாருடன் நீ நீடூடி வாழ சமயபுரத்தாள் துணை இருப்பாள். நீ நேரம் கிடைக்கும்போது சமயபுரம் வா, வந்து சமயபுரத்தாளின் அருளை பெற்றுக்கொள்மா. அம்மா, உன்னால் முடிந்தவரை ஏழைகளுக்கு உதவி செய்யம்மா. வயது முதிர்ந்த பெரியவர்களுக்கு உன்னால் முடிந்தவரை அன்னதானம் செய்யம்மா. அந்த பலன் உன் குடும்பத்துடன் நன்றாக வைத்திருக்கும் அம்மா. சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்களை தானமாக கொடு அம்மா. இது உன் வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் பெற்று சந்தோஷத்துடன் வாழ்வதற்கு துணையாக இருக்கும் அம்மா. உன்னை யாரேனும் ஏளனம் பேசினால் அவர்களை நீ கண்டு கொள்ளாதே அம்மா. அவர்களை சமயபுரத்தாள் பார்த்து கொள்வாள் அம்மா. நீ எதற்காகவும் பயப்படாதே அம்மா. நேர்மையுடன் நடந்து கொள். இப்போது வெள்ளி செவ்வாயில் என்னை ஆராதனை செய்கிறாய் அல்லவா? அதை தொடர்ந்து செய் அம்மா. உன்னால் முடியும் போது சமயபுரம் வா, வந்து சமயபுரத்தாலே தரிசனம் செய்யம்மா. உன் கூட எப்போதும் துணையாக இருக்கிறாள் சமயபுரத்தாள் அம்மா. உன் குடும்பத்தாருடன் நீ நீடூடி வாழ சமயபுரத்தாள் எப்போதும் துணையாக இருக்கிறாள். நீ புது வீடு கட்ட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த யோகம் இப்பொழுது தொடங்கிவிட்டதம்மா. இனி நீ நல்லபடியாக வீடு கட்ட ஆரம்பிப்பாய் அம்மா.